அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம் ஒன்று, சாரி இடமிருந்து வலம் மூன்று. எங்க டேஸ் குதிரைக்குள் இல்லை என்பது போல். எங்க அப்பன் எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லை. நான்கு. மேலிருந்து கீழ். ஒலிம்பிக் போட்டிகளில் முதலிடம் பிடித்தவர்களுக்கு தங்கப் டேஸ் அளிக்கப்படும். தங்கப் பதக்கம் அளிக்கப்படும். ப த யும் தங்கப்பதக்கம் அளிக்கப்படும். மூன்று. மேலிருந்து கீழ். சாமர்த்தியம் எதிர்ச்சொல். சாமர்த்தியத்துக்கு எதிர்ச்சொல் அசட்டுத்தனம். அ ச it to இத்தனையும் அசட்டுத்தனம். ஏழு. இடமிருந்து வலம். வனத்துக்குள் வனத்துக்குள் காட்டுக்குள். கா it to இ கு இல் காட்டுக்குள். ஆறு. மேலிருந்து கீழ். டேஸ் மனமும் துள்ளும் என்பது ஒரு பாடலின் தொடக்க வரி மற்றும் ஒரு திரைப்படத்தின் பெயர். துள்ளாத மனமும் துள்ளும். துள்ளாத து இல் லாத துள்ளாத மனமும் துள்ளும். அப்புறம் ஒன்று. மேலிருந்து கீழ். இதை சடுகுடு ஆட்டம் என்றும் கூறுவர். சடுகுடு ஆட்டம்னா கபடி. க ப டி கபடி. ஐந்து. இடமிருந்து வலம். காலை எழுந்தவுடன் டேஸ் என்கிறார் பாரதியார். காலை எழுந்தவுடன் படிப்பு. ப எட்டு டி இப்பு படிப்பு. எட்டு. இடமிருந்து வலம். காளை மாடு என்பதன் எதிர்ச்சொல். காளை மாட்டுக்கு எதிர்ச்சொல் கறவை மாடு. கறவை மாடு. இரண்டு. மேலிருந்து கீழ். பிறகு பிறகு அப்புறம்.
அ இப் புறயும் அப்புறம். ஒன்பது மேலிருந்து கீழ். ஒன்பது மேலிருந்து கீழ். அவசர புத்தி என்பதை டேஸ் கோளாறு எனலாம். ஆர்வக் கோளாறு. ஆ இர் வ இக் ஆர்வக் கோளாறு. பன்னிரெண்டு இடமிருந்து வலம். எல்லை. எல்லைனா வரையறை. வ இற்கு ரை எ ரை வரையறை. பத்து இடமிருந்து வலம். அவர் நிலத்தை சில ஆண்டுகளுக்கு டேஸ் எடுத்து அதில் பயிர் செய்கிறார். குத்தகைக்கு எடுத்து. குத்தகை. கு இ த கை குத்தகை. பத்து மேலிருந்து கீழ். அதிகமான எதிர்ச்சொல் குறைவான. குறைவான. பதினைந்து இடமிருந்து வலம். நரசிம்ம அவர அவதாரத்திற்கு அடுத்தது டேஸ் அவதாரம். நரசிம்ம அவதாரத்திற்கு அடுத்தது டேஸ் அவதாரம். வாமன அவதாரம். வாமன வாமன வாமன. பதினைந்து மேலிருந்து கீழ். வடக்கில் இருந்து வீசும் காற்று வாடை காற்று. வாயிற்கு டை தான் போடணும். வாடை. பதினெட் பதினாறு இடமிருந்து வலம். இந்த டேஸ் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? படை ப. பதினொன்று மேலிருந்து கீழ். ஆலயங்களில் வழங்கப்படும் புண்ணிய நீரை இப்படி குறிப்பிடுவதுண்டு. ஆலயங்களில் கொடுக்குற புண்ணிய நீர் தீர்த்தம். தீர் இத்தயம் தீர்த்தம். பதினான்கு மேலிருந்து கீழ். வெற்றிலையே வெற்றிலையும் இதுவும் சேர்ந்தால் தாம்பூலம். வெற்றிலையும் பாக்கு. பாக்கு பா இக்கு பாக்கு. பதினேழு இடமிருந்து வலம். முதிர்ச்சியான நிலை பக்குவம். ப இக்கு வ இம் பக்குவம். பதிமூணு இடமிருந்து வலம். டேஸ் பூமி என்பது மழையை மட்டுமே நம்பி விவசாயம் செய்யும் நிலம். அதுக்கு பேர் வானம் பார்த்த. வா நயும் ப இ த எல்லாமே எழுதிட்டோமா? செக் பண்ணிடுவோம். எல்லா கட்டத்துலேயும் எழுதி முடித்து விட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் மன்மதன். ஏழு. மேலிருந்து கீழ் மன்மதன் இப்படி அழைக்கப்படுகிறார். அதாவது காமா காமான்னு வந்துருச்சுல. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.